வணக்கம், big topic with Karthick Mayakumar. இந்தியாவிலேருந்து ஒரு பெண்மணி பாகிஸ்தானுக்கு போகிறதும், பாகிஸ்தான் ஒரு பெண்மணி இந்தியாவுக்கு வர்றதும், அவங்க வந்தவங்க போனவங்க அங்கங்கே செட்டில் ஆகுறதுன்னு இப்போ ஒரு புதிய புயல் கிளம்பியிருக்கு. உளவாளிகளா அப்படின்னு பேசுகிற அளவுக்கும் இந்த விஷயம் பெருசாக மாறிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் இந்த ஒரு ஹேஷ்டேக் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடுகளோட கிரிக்கெட் அணிகளுக்கு மத்தியில் இந்த கிரிக்கெட் தொடர் நடக்கிறப்ப பயங்கரமாக பேசப்படும். இப்போ நடக்கிறதில்ல, பலதரப்பட்ட காரணங்கள் இருக்கு. இதுக்கு முன்னாடி சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்றேன். அந்த டைம்ல ரெண்டு போட்டிகள் கொண்ட தொடர் அப்படின்னா இந்தியா ஒரு போட்டியில் ஜெயிச்சிட்டாங்க, பாகிஸ்தான் ஒரு போட்டியில் ஜெயிச்சிட்டான்னு எடுத்துக்கிட்டா ஒன்றுக்கு ஒன்று அப்படின்னு ஈக்குவல் பண்ணுவாங்க அந்த சீரீஸை. லிட்ரலா இந்த கிரிக்கெட் பாணியில இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஒன்றுக்கு ஒன்றுன்னு ஈக்குவல் பண்ணி வச்சிருக்க மாதிரி இருக்கு. பாகிஸ்தானை சேர்ந்த பெண்மணி இந்தியாவுக்கு வராங்க, இந்தியாவை சேர்ந்த பெண்மணி பாகிஸ்தானுக்கு போறாங்க. எதுக்காக டூர் நினைச்சிட்டு இருக்கீங்களா? காதலனை தேடி. இதுல கொடுமை என்னன்னா இந்த ரெண்டு பெண்களுமே ஏற்கனவே திருமணமானவங்க. இதுல முதல் பெண்மணி இருக்காங்களா, அவங்கள பத்தி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ரெண்டாவது பெண்மணி சார்ந்து ரொம்ப எலாபரேட்டா பார்க்கலாம். இந்த ஸ்கிரீன்ல தெரியுறாங்களா, இவங்க பேரு சீமா குலாம் ஹைதர். இவங்க வயசு முப்பதுங்க, பாகிஸ்தானை பூர்வீகமா கொண்டவங்க. இவங்களுக்கு திருமணமாகி நான்கு குழந்தைங்க இருக்காங்க. இந்த பப்ஜி விளையாட்டு யாருமே மறந்துருக்க மாட்டீங்க. இந்தியாவில் தடை விதிக்கப்பட்டிருக்கு அதுன்னு சொல்லப்பட்டாலும் சில பேர் ஹிட்டனா இதை ப்ளே பண்ணிட்டு இருக்கிறது உலகமறிஞ்ச உண்மைதான். அப்பேற்பட்ட அந்த பப்ஜி கேமை விளையாடி விளையாடி விளையாடியே பழக்கம் ஏற்பட்டுட்டு இருக்க ஒரு நபரோடு, அந்த நபர் வேற யாரும் இல்லை, நம்ம உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்குல்ல, அதை சேர்ந்த சச்சின் அப்படின்ற நபர் கூட. அந்த நபருக்கு வயசு இருபத்தி மூணு, சீமாக்கு வயசு முப்பது, சச்சினுக்கு வயசு இருபத்தி மூணு. இவங்க அந்த பப்ஜி விளையாடும் போது அப்படி அப்படியே பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பழக்கம் அதிகமாகுது, காதலில் போய் முடியுது. ஒரு கட்டத்தில் இந்த சீமா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களோட நான்கு குழந்தைங்க இருக்காங்களே அவங்களையெல்லாம் கூட கூப்பிட்டுக்கிட்டு இந்தியாவுக்கே வந்து லேண்ட் ஆயிட்டாங்க இவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. வந்த சீமாவை பார்த்ததும் இந்த நபர் வெரைட்டிலாம் விடலைங்க, குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. இதுல என்ன ட்விஸ்ட்னா, சீமா இல்லீகல் என்ட்ரி, அதாவது விசா சார்ந்து உரிய எந்தவித அனுமதியும் பெறாம அவங்க இல்லீகலா பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. இது ஆக்சுவலா அஃபென்ஸா இங்க கருதப்படல. இது சார்ந்து போலீசார் விசாரணை மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விசாரணை மேற்கொள்ற ஒரு படலமா இந்த அடைக்கலம் கொடுத்தாரு பாருங்க சச்சின், அவரை பிடிச்சி விசாரிச்சிருக்காங்க, கைது பண்ணிட்டாங்க. ஒரு கட்டத்துல எப்படி நீங்க அடைக்கலம் கொடுக்கலாம் ஒரு இல்லீகல் என்ட்ரியா உள்ள வந்த பெண்மணின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு இந்த வழக்கு வருது. சச்சினுக்கு ஏழாம் தேதி ஜாமீனே வழங்கிட்டாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்க இதே நேரம் இந்தியாவில மிகப்பெரிய அளவுக்கு விமர்சனங்கள் முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. சில பேர் ஆதரவும் தெரிவிச்சாங்க. அதுல விமர்சனம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஏங்க எதுக்காக பாகிஸ்தான்ல இருந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு குழந்தைங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு இந்தியா வரணும்? ஒருவேளை அந்த பொண்ணு பாகிஸ்தான் உளவாளியா இருப்பாங்களோ அப்படின்ட்டு ஒரு பக்கம் விமர்சனம் சந்தேகம்னு எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, எங்க காதலுக்கு ஜாதி, மதம், நாடு, மொழி எதுவுமே இல்லை, அந்த காதல் தான் உங்களை இப்படி ஈர்த்திருக்கு, அதனால உங்களோட காதலுக்கு ஆதரவு தெரிவிங்க அப்படின்னு சில பேரும் சொல்றாங்க. இப்படி ரெண்டு தரப்பு கருத்துக்களும் இந்தியாவில் இப்போ வரைக்கும் seema haider சார்ந்து மாறி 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 முன்வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் சீமா என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் திரும்ப பாகிஸ்தான்லாம் போக மாட்டேங்க, என்னோட நாடு இனிமே இந்தியா தான், ஹிந்து மதத்தை நான் ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க இந்தியாக்குள்ள வர்றப்ப இஸ்லாமியரா வந்தாங்க, இப்போ ஹிந்துவா இருக்காங்க. ஒரு பெண்மணியை பத்தி பார்த்துட்டோம், பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கு வந்து மதம் மாறினவங்க. ரெண்டாவது பெண்மணி இவங்க தான், பேர் அஞ்சு, முப்பத்தி நான்கு வயது. இவங்களும் அதே உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவங்க தான். மொதல் கேஸ்ல பார்த்தீங்கன்னா அந்த நபர் சச்சின் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். இதுல இந்த பெண் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவங்க. ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு நபருங்க, அவர் பேரு அரவிந்த். இந்த அரவிந்த் அவர்களை தான் அஞ்சு அவர்கள் திருமணம் பண்ணியிருந்தாங்க. இந்த தம்பதிக்கு பதினஞ்சு வயசுல ஒரு நல்லா வளர்ந்த மகளும் ஆறு வயசுல ஒரு மகனும் இருக்காப்புல. ராஜஸ்தான்ல இந்த குடும்பம் வசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா அந்த குடும்பத்துல இப்ப இவங்க மிஸ்ஸிங், மற்ற மூணு பேர் மட்டும்தான் இருக்காங்க. என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு நபர் தெரியுறாருல, இவர் பேரு நஸ்ருல்லா, இருபத்தி ஒன்பது வயதுங்க, பாகிஸ்தானை சேர்ந்தவர். ஃபேஸ்புக்கில் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பழக்கம் ஏற்பட்டுட்டு இருக்கு. அந்த பழக்கம் நாளடைவில் காதலா மாறப்பட்டதா இப்ப சொல்லப்படுது. கடந்த இருபதாம் தேதி அஞ்சு என்ன பண்றாங்க, விசா எடுத்துட்டு இருக்காங்க பாகிஸ்தானுக்கு போறதுக்காக. இந்த விசா எடுத்த கையோடு அவங்க பாகிஸ்தானுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அவங்க போன ரூட்டு தாங்க ஹைலைட்டு. இந்த பிவாடி பகுதி, ராஜஸ்தான்ல இருக்க பகுதி, அங்கிருந்து டெல்லிக்கு போயிருக்காங்க. டெல்லியில இருந்து அமிர்த்சர், அங்கிருந்து வாகா பார்டர், அங்கிருந்து பாகிஸ்தான். இது அவங்களோட ரூட்டிங்கு. காதலனை சந்திக்க தான் அவங்க போயிருக்காங்கன்னு லிட்ரலா தெரிஞ்சிருக்கு. பட் அதை அவங்க தொடர்ந்து மறுத்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த நஸ்ருல்லாவை பாகிஸ்தான்ல போய் பார்த்துட்டாங்க. அவரை பார்த்தது மட்டும் இல்லாமல் அவரோட குடும்பத்தையே பார்த்துட்டு அவரோட வீட்டிலேயே தங்கவும் செஞ்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் பூதாகரமா மாற ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த சீமா மேட்டர்ல விஷயம் பெருசா போச்சு, என்னப்பா அங்கிருந்து இங்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதே நேரத்துல இவங்க இங்கிருந்து அங்க போகவே ஆஹா என்ன நடக்குதுன்னு பல பேரும் பல விஷயங்களை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேசிய ஊடகங்கள்ல விவாத பொருளா கூட இந்த விஷயம் மாறி நின்னுச்சு. அந்த டைம்ல எப்படியோ அஞ்சு அவர்களை தொடர்பு கொண்டு இங்க இருக்க தேசிய ஊடகங்கள் பேசினாங்க. என்னங்க இது போல உங்களை பத்தி இங்க தகவல் சொல்லப்பட்டுட்டு இருக்கு, ஆக்சுவலா எதுக்குதான் பாகிஸ்தான் போயிருக்கீங்க அது இதுன்னு சொல்லிட்டு. அப்ப அஞ்சு அவர்கள் சொன்ன விஷயங்களை இப்போ உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா சொல்ற மக்களே. நான் சுற்றுலாவுக்காக தான் பாகிஸ்தானுக்கு வந்தேன். இங்க எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, அமைதியா இருக்கு. ஒரு திருமணம் இங்க இருக்கு, ஒரு ஃபங்க்ஷன், நான் அதை முடிச்சுட்டு இந்தியா வந்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் நஸ்ருல்லாவை திருமணம்லாம் பண்ணல, இந்த விஷயத்த அவங்க சொன்னாங்க. ஏன்னா இந்தியன் மீடியால பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ண வாய்ப்பு இருக்கிறதா தகவல்லாம் தெரிவிக்கிறதா அவங்க செய்திகள் போட்டிருந்தாங்க. அதை மறுத்து தான் இவங்க சொன்னாங்க, நஸ்ருல்லா எனக்கு நல்ல நண்பன், நான் திருமணம்லாம் பண்ணிக்க மாட்டேன் அவரை, இங்க ஒரு திருமண ஃபங்க்ஷன் இருக்கு அவ்வளவுதானே தவிர எனக்கு அவருக்கு திருமணம் கிடையாது.
நான் ஒன்றும் seema haider கிடையாதுன்னு சொன்னாங்க. seema haider பண்ணாங்களோ ஒரு வேலை, அது மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன், நான் ஒன்றும் seema haider கிடையாது, ஊடகங்கள் என்னோட விஷயத்த பெருசாக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. மக்களே, அவங்க சொல்ற விஷயத்தெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கோங்க, கண்டென்ட்ல போக போக உங்களுக்கே புரியும் எந்த அளவுக்கு அவங்க மாத்தி மாத்தி பேசியிருக்காங்கன்னு. என்னோட கணவர் கூட எனக்கு நல்ல தொடர்புன்றதே இல்லைங்க, குழந்தைங்களால தான் நான் அவர் கூட சேர்ந்து வாழ்ந்தேன், குழந்தைங்களோட ஃபியூச்சருக்காக மட்டும்தான். நான் கொஞ்ச நாள்ல இந்தியா வந்துடுவேன், வந்த பிற்பாடு என் கணவரை நான் பிரிஞ்சிடுவேன், குழந்தைங்கள நான் என் கூட கூட்டு போயிடுவேன், அதுக்கப்புறம் நான் என்னோட குழந்தைங்கள்னு நாங்கள் தனியாக வசிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இவ்வளோ சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக இந்தியா வந்துருவாங்க, திருமணம்லாம் அங்கே நடக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டுங்க. இங்கேருந்து ஹிந்துவா போன அஞ்சு அவர்கள் பாகிஸ்தானில் இஸ்லாமியராக மாறிட்டாங்கன்னு செய்தி வெளியே வந்துருச்சு. இது போதாதுக்குன்னு அவங்களோட பேரை ஃபாத்திமா அப்படின்னு மாற்றி வச்சுட்டு இருக்காங்களாம். கோர்ட்ல, பாகிஸ்தான் கோர்ட்ல இந்த விவகாரம் வருது. அப்ப அந்த நஸ்ருல்லாவோட குடும்பத்தினர் இருக்காங்களே, அவங்களும் கோர்ட்டுக்கு வராங்க. அவங்க முன்னாடி இந்த பெண் கோர்ட்ல எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. என்ன சொன்னாங்கன்னு நினைக்கிறீங்க? இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிற விஷயத்த போட்டு உடைக்கிறாங்க, திருமணத்துல கொண்டு வந்து முடியுதுங்க. எஸ், அங்கேயே அவங்களுக்கு திருமணமும் நடந்து முடியுது. இந்த தகவல் வெளியே அரசியல் புரசலா பேசப்பட்டதும் இங்க இருக்க தேசிய ஊடகங்கள் என்னப்பா இது, அப்ப அந்த பொண்ணு அப்படி சொன்னாங்க, இப்ப திருமணம்ன்றாங்கன்னு இதை கிராஸ் செக் பண்ணலாம் ட்ரை பண்ணப்பதான் பாகிஸ்தானோட போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு இது சம்பந்தமா விளக்கம் கொடுத்துட்டாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க? விருப்பத்தின் பேர்ல தான் அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா கோர்ட்ல மேஜிஸ்ட்ரேட் முன்னாடியே ஃபாத்திமா அவர்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. விருப்பப்பட்டு எல்லாம் நடக்குது அப்படின்னு இருக்கப்ப யாரால எதுவும் பண்ண முடியாது, நாங்களே அவங்கள பாதுகாப்பா வீட்டுல கொண்டு போய் விட்டோன்னு போலீஸே சொல்றாங்க. வீட்டுலனா இந்தியாவில இருக்க வீடு கிடையாதுங்க, பாகிஸ்தான்ல. ஆக்சுவலா இதுல இன்னொரு ட்விஸ்ட் இருக்குங்க, அதுதான் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இவங்க இந்த விசா எடுத்துட்டு போனாங்கன்னு சொன்னோம் பாத்தீங்களா, அது ப்ராபப்ளி முப்பது நாட்களுக்கு உண்டான விசா மட்டும்தான். அந்த விசா வர்ற ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதியோடு முடிய போகுது. ஸோ இந்த விசா காலாவதி ஆயிடுச்சு அப்படின்னா ஒன்று அவங்க திரும்ப இந்தியாவுக்குள்ள வரணும், இல்லைனா பாகிஸ்தான் கவர்மெண்ட்டோட அனுமதியின் பேரில் அவங்க விசா எக்ஸ்டெண்ட் பண்ணப்பட்டு பாகிஸ்தானே நிரந்தரமாக தங்கணும். இந்த ரெண்டுத்துல அவங்க எதை பண்ண போறாங்கன்னு தெரியல. ஒரு நபரோட முகம் பாவமாக தெரியுதுல, வேற யாரும் இல்லை, அஞ்சு இருக்காங்க பாருங்க, அவங்களோட கணவர் அரவிந்த் அவர்கள். இவர் என்னென்ன இப்போ சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, என் மனைவி விசா அப்ளை பண்ணாங்கன்ற விஷயம் எனக்கு தெரியுங்க, அவங்க எனக்கு தெரியாமலாம் பண்ணல, எனக்கு தெரியும். ஆனால் அவங்க டூர் போகிறாங்க அப்படின்னா நான் நினச்சேன், அப்படிதான் என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் டிவியை பார்த்த பிறகு எனக்கு தெரிஞ்சுது இவ்வளோ விஷயங்கள் பின்னாடி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ கூட ஒன்றும் கெட்டு போலங்க, அவங்க திரும்ப இந்தியா வருவாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு அந்த நபர் சொல்லியிருக்காரு. இவர் இப்படி சொல்றாரு. ஆனால் அஞ்சு சொல்றது எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் இடையில ரிலேஷன்ஷிப் அப்படின்றது சரியாவே இல்லை, நான் இந்தியா வந்து தனியாக தான் வாழ விருப்பப்படுறேன்னு அவங்களே முதல்ல சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவர் சொல்றது இந்த விஷயத்த. சரி, இவரை விடுங்க, அஞ்சுவோட அப்பா இருக்கார்ல, இந்த ஸ்கிரீன்ல தெரியுறாரு பாருங்க, கயபிரசாத். இவர் என்ன சொல்றாரு, என் மகள் செஞ்சதை என்னால கொஞ்சம் கூட ஏத்துக்கவே முடியல, அவளை இந்தியா அழைச்சிட்டு வந்தே தீரணும், மத்திய அரசு இந்த விவகாரத்துல ஆக்ஷன் எடுக்கணும், எனக்கு இந்திய நாடு தான் முக்கியம், என் பொண்ணு இப்படி பண்ணிட்டாள் அது இதுன்னு அந்த மனுஷன் கண்ணீர் விட்டு புலம்ப ஆரம்பிச்சிட்டாருங்க. இதுக்கு மத்தியில ஒரு வீடியோ வெளியாயிருக்கு.
பாகிஸ்தான்ல நஸ்ருல்லாவும் அஞ்சுவும் சந்தோஷமா இருக்க மாதிரி அந்த வீடியோ இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. இந்த நம்ம ஊர்லலாம் வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி பார்த்துருக்கீங்களா? அதே அப்படியே பயங்கரமா ஒரு ஷார்ட் ஃபிலிம் ரேஞ்சில் எடுப்பாங்க. லிட்டரலாக அது மாதிரி தாங்க ட்ரோன்லாம் போட்டு அவங்க ஒர்க் பண்ணியிருக்க மாதிரி அந்த வீடியோக்கு எத்தனை பேர் பண்ணாங்க என்னன்னு தெரியல. அந்த வீடியோ இப்போ பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டிய விஷயம்னு எனக்கு எதுவும் இல்லை. ஆனால் மன வினா மட்டும் ஒன்னே ஒன்று இருக்குங்க. முடிஞ்சா அதுக்கு பதில் சொல்ல பாருங்க. இந்த விவகாரத்தில் சிமிலாரிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்கும் ஒத்து போகுது. இந்தியாவிலேருந்து ஒருத்தவங்க பாகிஸ்தான் போறாங்க, பாகிஸ்தான்லேருந்து ஒருத்தவங்க இந்தியா வராங்க. அதுவும் ஒரு குறிப்பிட்ட மாநிலம் சார்ந்து இது அப்படியே நடந்திருக்கு. உத்தரப்பிரதேசம் என்னதான் நடக்குது? இந்த ஒன் ஃபார் ஒன் அப்படின்ற ஒரு கான்செப்டை பற்றி முதல்ல வழக்கணும் பாருங்க. கிரிக்கெட் போட்டிகள் சார்ந்து லிட்டரா இது நிஜ வாழ்க்கையில ரெண்டு குடும்பத்தோட லைஃப் சார்ந்து நடந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? உங்களோட பதில் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டை லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.